வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவர்களோடு சுகமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தி தெளிவாய், வல்லால் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன், கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பம் அவன், அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது, அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன், அவன் நீ ஒன்றாய் அறியுமிடம் அறிவு முழுமை அது முக்தி, அறிவு முழுமை அது முக்தி.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்று அவ்வறிவு ஒன்று முதல் ஆறதாகி கொண்ட மேலாம் இவ்வுருவில் குறிப்பில்லாமல் கோடானு கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் என அறிய நினைந்தேன். அப்போ கருத்துணர்த்தி கனல் மூட்டி கருவாம் ஞான குண்டலினி எனும் என் மெய் உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. குண்டலினி எனும் என் மெய் உணர்வு எழுப்பி குறித்து என்னை அறிவித்த குருவே அன்பே. வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நிறை நிலவு நாளான்று நமக்காக அருமையானதொரு பஞ்சபூத நவகிரக தவம் நடத்திய அருள்நிதி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களை அன்போடு அழைத்து மகிழ்வோம். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன் ஐயா. இன்றைய ஞானமும் வாழ்வும் தலைப்பு பிரம்ம வித்தை என்ற தலைப்பினால பாடலை காண விளக்கத்தை பார்ப்போம். வித்தை என்றால் பிரம்ம வித்தை உயர்ந்ததாகும், உயர்வதாகும், வேதாந்தம் பேசுவதால் கிட்டியது.
ஒரு வரியில ரெண்டு வரியில அழகா விளக்கம் சொல்லிட்டாங்க மகரிஷி அவர்கள். இது வந்து ஆழியார்லேயும் இந்த பாடல் அப்படியே ஒலித்து கொண்டே இருக்கும். ஸோ நீங்கள் ஏதாச்சும் மகரிஷியோட பிறந்த நாள் இல்லை வேற ஏதாவது அங்கே விழா நடக்கும் பொழுது கொண்டே இருக்கும். நம்மளுடைய வாழ்வின் நோக்கம் திருப்பி அதுக்கே போவோம். நம்ம இறைநிலை உணர்தல், இறைநிலை அடைதல். அந்த காலத்திலெல்லாம் ஞானிகள் இரண்டு பேர் பேசும்பொழுது யார் வெற்றி பெற்றார்கள் என்றால் அவர்களுக்குள் ஒரு விவாதம் நடக்கும். அந்த விவாதத்தில் வெற்றி பெறுபவர்கள் அந்த கருத்தே உண்மை அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கொள்ளப்படும். ஆதிசங்கர் ஒரு கதையை பார்த்தீங்கன்னா, அவர் இந்த இந்தியா பூரா நடைப்பயணம் மேற்கொண்டு அங்கங்க மடத்தை உருவாக்கினார். அப்போ என்ன இருக்கும், என்ன நடந்தது, எப்படி அவர் வெற்றி பெற்றார் என்று பார்த்தாங்கன்னா, மற்ற மத தலைவர்களோடு அவர் ஒரு விவாத மேடையில் வச்சு இரண்டு பேரும் அங்க கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு இவருடைய கருத்து தான் சிறந்தது என்று மக்களுக்கு புரியும்படி சொன்னாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தோடனே அவர் சொன்னதுதான் முழுமையான கருத்து அப்படின்ட்டு ஏற்றுக்கொள்ளும். மகரிஷி அவர்கள் அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் போகல. இது வந்து மகரிஷி அவர்களை வந்து ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க, மடத்தலைவர்கள் ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, பிரம்ம ஞானத்தை நீங்க எப்படி எல்லாருக்கும் கொடுக்குறீங்க? அதற்கு மகரிஷி சொன்ன கருத்து, நான் மனிதன் உருவான கதையை தான், நம் கதையை தான் சொல்கின்றேன். இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ் மாதிரிலாம் கிடையாது. எளிது, எல்லா சுத்த வெளியில இருந்தால் எல்லாரும் வந்தது, அவ்வளவுதான். ஒரு இதுதான் நான் வந்து மக்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். இதற்கு மேல அந்த அந்த விவாதம் அந்த இடத்துக்கே அவர் போல, ஏன் கொடுக்குறேன் கொடுக்கலன்ட்டு. இது நான் வந்து சொல்றது வந்து ரொம்ப எளிமையான கருத்து, மக்களுக்கு போய் சேர வேண்டும், அவ்வளவுதான். ஸோ அங்கேயே அவர் நிறுத்திட்டார். அந்த இடத்துக்கு அதுக்கு மேலே அவர் தொடரவே இல்லை. ஸோ நம்ம திருப்பி நம்ம பாடல் கருத்துக்கு வரும். எப்படி இந்த பிரம்ம வித்தையை உணர முடியும்?
நம்ம மற்றவர்களோட விவாதித்தோ இல்லை உடலை வருத்தி கொண்டோ மனதை வருத்தி கொண்டோ அதெல்லாம் செய்யாம மனதை உள்ளடக்கி நம்முடைய எண்ண ஆற்றலை குறைத்து இந்த மௌன நிலையில் மனம் இருக்க பழகி கொண்டால் அந்த பிரம்ம வித்தை கிட்டும். அடுத்த இரண்டு வரிகள் அந்த பிரம்ம வித்தை என்றால் என்ன அப்படின்னா, அதுவும் ரொம்ப சொல்றது அதே நம்ம சொல்லுவோம்ல, அது இறைநிலையிலிருந்து தான் எல்லா புத்தவெளியில் தான் எல்லாம் வந்து உள்ளது. அது எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. இது நம்ம வந்து தேரியா சொல்றது ரொம்ப எளிது. ஆனால் இதை உணர்ந்தோம் ஆனால், அந்த நிலையை அடைந்தோமானால் எல்லா பொருட்களிலும் எல்லா உயிரினங்களிலும் அந்த இறைநிலையை நம்மால் உணர முடியும். அதைத்தான் அவங்க என்ன சொல்லியிருக்காருன்னா, அணுமுதலை அண்டக்கோடிகளாய் தாங்கும் சுத்தவெளி சூன்யமாய் நிறைந்த தன்மை சூட்சுமமாய் அனுபவமாய் அறிந்து நிற்கும். நம்மளுடைய எண்ணங்கள் பக்குவப்படும். நம்முடைய எண்ணம், சொல், செயலில் எப்பொழுதுமே ஒரு விழிப்புணர்வு இருக்கும். நம்ம எல்லாரோடையும் பழகும் பொழுதும் எந்த ஒரு பொருளை பார்க்கும் பொழுதும் இல்லை அதை உபயோகிக்கும் பொழுதும் ஒரு அந்த பொறுப்பு இல்லை, பொறுப்புன்னு சொல்றத விட அந்த இறைநிலை தன்மையை நம்மால் அப்பொருட்களை பார்க்க முடியும்.
இதுதான் அல்டிமேட் கோல். இது ஃபிலாசபின்னு சொல்கிறோம்ல, ஃபிலாசபிங்கிறது வந்து என்ன? எந்த ஒன்றை இந்த செயல் நடந்தாலும் இது இங்கிருந்து வருகிறது, ஏன், எதற்கு, எப்படி என்ற ஒரு வினா எழும் பொழுது அந்த வினாவுக்கு என்ன விடை, மூல விடை, அந்த தத்துவம் தான் தானேயான தன்னை அறிந்த வித்தை. பாடலை முடிக்கும்போது இன்னும் அழகாக சொல்லியிருக்காங்க. இதுதான் இதை அறிந்த பின்னர் நம்ம எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அந்த தர்க்கம் கூடாது, அந்த ஈகோ இருக்கவே கூடாது. நம் கூட பழகும் உறவினர்களோ நண்பர்களோ அவங்களுடைய அறிவு நிலைக்கு ஏற்றால் போல் இறங்கி அவங்களுடைய எண்ண அலைக்கு ஏற்ப நாம் பழக வேண்டும். அது மனவளக்கலையில் பயின்றவருக்கு சொல்ல தேவையில்லை. நம்ம யாரோடையும் எளிதாக உரையாட முடியும். வயதானவர்களோ குழந்தைகளோ என்ன இருந்தாலும் அவங்களோட ஃப்ரீக்குவென்சிக்கு நம்ம இறங்கி நம்மளால் பழக முடியும். அது எப்படி வரும்னா, நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு நம்மளுடைய எண்ணங்களை சீர்படுத்தி கொண்டு இவர்களிடத்தில் என்ன பேசினால், என்ன செய்தால், என்ன சொன்னால் ஒழுங்காக கேட்பார்கள், அதற்கு நமக்கு நம்முடைய நம்மோடு இணக்கமாக பழகுவார்கள் என்பதை அறிந்து நாம் விழிப்புணர்வோடு வார்த்தைகளை உச்சரிப்போம். தொடர்ந்து சொல்லணும்னா, நம்ம தவம் செய்து செய்து எண்ணத்தை இன்னைக்கு நம்ம தவம் செய்தால் இன்றைய நாள் நன்றாக இருக்கும். அதே மாதிரி அதை அந்த பழக்கம் தொடர வேண்டும். அதான் பழக்கம் சொல்லுவோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நம்மை இந்த ஸ்மால் ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சரி, எனக்கு என்ன அல்டிமேட் கோல்ங்கிறது இந்த பிரம்ம வித்தை. எப்பொழுது நாம் உணர்ச்சி வசப்படாமல் நாள்தோறும் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே எப்பொழுதும் இந்த பாசிட்டிவ்னு சொல்லுவாங்க. எல்லோரும் நம்மோடு பேசும் பொழுது நமக்கும் சரி அவர்களுக்கும் சரி அந்த உரையாடலுக்கு பின் ஒரு இனிமையான மனநிலை இருக்க வேண்டும். அதற்கு தவம் அவசியம். தொடர்ந்து தவம் செய்வோம். அருமையான பாடல். வாய்ப்பிற்கு நன்றிகள் ஐயா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன் ஐயா. நன்றிகள் ஐயா. சிறப்பாக பிரம்மவித்தை என்றால் உயர்வதாகும் என்ற கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். தொடர்ந்து 2-3 நாளாக நமக்கு விருப்பமான கவிகள் இசை வடிவத்தில் ஐயா சொன்ன மாதிரி ஆழியாரில் எப்பவும் ஒலிக்கக்கூடிய கவிகளில் இதுவும் ஒன்று. அருமை. நன்றிகள் ஐயா. அருமையான விளக்கம். தொடர்ந்து பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம் அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாம் அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகு கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்க்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்தெடுத்தல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிகள் ஐயா. வாழ்க.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழி நடத்தியோர், நச்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மெழுகோடும் இழிவோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.